கற்பூரவல்லி செடி வீட்டுக்கு முன்னாடி தான் வைக்கணும், பின்பக்கமோ சைட்லயோ வைக்கவே கூடாது, ஃப்ரண்ட்ல தான் இருக்கணும். இதுக்கு ரெண்டு விஷயங்கள் இருக்கு. ஒண்ணு வந்து எதிர்மறை சக்திகள் உள்ள வராது, ஏன்னா அதனுடைய நறுமணம். ஏன் பூச்சி, பாம்பு, பூச்சி இந்த மாதிரி விஷயங்களே வீட்டுக்குள்ள வராது. இப்போ வள்ளி தெய்வானை, அதாவது வந்து தெய்வானை வள்ளின்னு சொல்லவே மாட்டாங்க, நீங்க கவனிச்சிங்கன்னா தெரியும், வள்ளி தெய்வானை தான் சொல்லுவாங்க. ஆனா முறைப்பிரகாரம் திருமணம் நடந்தது தெய்வானையோட தான். ஆனா வள்ளியை அவர் விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டார், அதனால முன்னாடியே வள்ளி தான் வருவா. அந்த வள்ளியினுடைய தன்மையை வந்து பெருசா யாரும் சொல்றதே கிடையாது. இந்த கற்பூர வள்ளி இருக்கு இல்லையா, இந்த கற்பூர வள்ளி இலையை எடுத்து ஒரு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம சாம்பிராணி போடுற மாதிரி அந்த இலையை கொண்டு வீட்டுல தூபம் போடும்போது அந்த அம்மாவுடைய பரிபூர்ணமான அருள் கிடைக்கும்.
சிவபெருமான் பிறந்த கதை தெரியுமா? பார்வதி தேவியை கல்யாணம் பண்றதுக்காக சிவபெருமான் வராரு. அப்போ பார்வதி தேவியோட அப்பா அம்மா அரசரோட பரம்பரையை பத்தி சொல்றாங்க. சொல்லி முடிச்சு சிவபெருமானை பார்த்து உங்க வம்சத்தை பத்தியும் உங்க பரம்பரை பத்தியும் சொல்லுங்கன்னு கேக்குறாங்க. அப்போ அங்கிருந்தவங்க எல்லோருமே அமைதியா இருக்கிறாங்க. யாரும் பதில் சொல்லாததை பார்த்து கோவப்பட்ட பார்வதி தேவியோட அப்பா, தாய் தந்தை தெரியாத ஒரு பையனுக்கு எப்படி என் பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுன்னு கேக்குறாரு. அப்போ முன்னாடி வந்த நாரதர் தன் கையில் இருந்த வீணையில டங் டங்குன்னு ஒலி எழுப்பினாரு. அதை கேட்டு கோவப்பட்ட ராஜா, நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லாம நீங்க ஒண்ணு பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேக்குறாரு. அதுக்கு நாரதர் சொல்றாரு, இந்த சத்தம்தான் அவர் பிறந்தது. அவருக்கு ஆதியும் இல்லை அந்தமும் இல்லை. அவருக்கு தாயும் தந்தையும் இந்த சத்தம் மட்டும்தான் சொல்றாரு.
இறைச்சிக்கு இணையான உணவுகள் வந்து வெஜிடேரியன்ல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சில விஷயங்கள் இருக்கு. அதாவது இறைச்சியில நிறைய நல்லா கிடைக்கிறது வந்து நார் பொருள் முக்கியமா கிடைக்கிறது. வெஜிடேரியன்ல நார் வேணும் அப்படின்னா நிறைய மெனக்கடணும். உதாரணமா ஒரு நாளைக்கு 22 கிராம் ஃபைபர் வேணும். கண்டிப்பா தினசரி கீரை வந்து நல்லா ஒரு 150 கிராம் கீரை சாப்பிடணும். அது தவிர நார்ச்சத்துள்ள மற்ற காய்கறிகள், வெந்தயம், இந்த மாதிரி பொருட்கள் எடுத்துக்கொள்ளணும். ஆனாலும் கூட இந்த விட்டமின் B12 மாதிரியான சத்துக்கள் வந்து இறைச்சியில மட்டும்தான் கிடைக்குது. இன்னொரு கருத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்படி கிடையாது, B12க்கு இணையான சில சத்துக்கள் உடலில் உருவாகுது. பிறந்ததுல இருந்தே ஒருத்தர் வெஜிடேரியனா இருக்கிறவருக்கு பெரிஃபரல் நியூரோபதி கண்டிப்பா வரணுமே அப்படின்னா B12 deficiency கண்டிப்பா இருக்கும், வரணுமே. ரத்த சோதனையில பார்க்கும்போது அப்படி தெரியல, அவர் உள்ள அப்படி எடுக்கல, ஆனா வந்து அந்த சத்துக்கள் கிடைக்கக்கூடிய தன்மை இருக்கிறதா பாக்குறாங்க. B12 நிறைய வேணும்னா நிறைய இப்போ வந்து இறைச்சி கிடைக்காது அப்படிங்கிற பட்சத்தில் பல்வகை பழங்களையும் காய்கறிகளையும் நீங்க எடுத்துக்கொள்றது அப்படிங்கிறது ரொம்ப சரியா இருக்கும்.